இன்றைய முக்கிய செய்திகள் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளில் இதுவரை மூன்று லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு மாணவர்கள் சேர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஐபிஎல் போட்டிகளை சட்டவிரோதமாக நேரலை செய்தது தொடர்பில் சைபர் கிரைம் போலீசார் நடிகை தமனா அவர்களுக்கு சம்மன் அனுப்பியுள்ளனர் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வில் திருப்பூர் ஆட்சியர் அலுவலக பெண் ஊழியர்கள் மூன்று பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபன தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று நூற்றி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை ஐம்பது காசுகள் குறைந்து எண்பத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக வன மாநிலங்களில் பிரச்சாரம் செய்ய முதலமைச்சர் மு அவர்கள் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஸ்ரீ வைகுண்டம் தாமிரபரணி ஆற்றில் தண்ணீர் பச்சை நிறத்தில் மாறியுள்ளதால் பொதுமக்கள் அடைந்துள்ளனர் டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடைமுறையில் சில மாற்றங்கள் செய்து திருத்தி அமைக்கப்பட்ட புதிய ஆண்டு திட்ட அட்டவணையை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது மேலும் குரூப் ஃபோர் தேர்வு வருகின்ற ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது பெரும் தொழிலதிபர்களுக்கு கடன் தள்ளுபடியாக வழங்கிய பதினாறு லட்சம் கோடியை தொன்னூறு சதவீதம் மக்களுக்கு வழங்குவதே எங்கள் நோக்கம் என்று ராகுல் காந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார் திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கையாக எழுபது லட்சம் ரூபாயும் நூற்றி இருபத்தைந்து கிராம் தங்கம் கிடைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பதிமூன்று மாநிலங்களில் இரண்டாம் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ள நிலையில் பிரச்சாரம் நேற்றுடன் ஓய்ந்தது வருகின்ற ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி சென்னை ஹைதராபாத் இடையிலான போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறவுள்ளது இதற்கான டிக்கெட் இன்று காலை பத்து மணி அளவில் ஆன்லைன் மூலம் விற்பனை தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது ஈரோடு சேலம் ஆகிய மாவட்டங்களில் அதிகபட்சமாக நூற்றி எட்டு டிகிரி ஃபேரன்கிட் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு தமிழகம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்து முப்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கிரிவலம் சென்றதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது அதிகரிக்கும் வெப்பநிலையின் காரணமாக நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை வெளியில் செல்வதை தவிர்க்குமாறு கோவை மாவட்ட ஆட்சியர் கேட்டுக்கொண்டுள்ளார் கனமழை பாதிப்பில் இருந்து முழுமையாக மீண்டுள்ள துபாயானது மீண்டும் விமானங்களை இயக்க துவங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது 802 ரெண்டு கிலோ எடை கொண்ட ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்திய மதிப்புடைய ரத்தினக்கல் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது விமான பயணத்தின் போது பன்னிரண்டு வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு பெற்றோர்களின் அருகிலேயே இடம் ஒதுக்க வேண்டும் என்று விமான நிறுவனங்களுக்கு சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது தேசிய தேர்வு முகமை என்டிஏ இலங்கலை தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு சிட்டி இன்டிமேஷன் ஸ்லிப்பை வெளியிட்டுள்ளது திரவ நைட்ரஜனை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் ஐஸ்கிரீம் ஸ்மோக் பிஸ்கட் போன்ற உணவுப் பொருட்கள் விற்பனை செய்தால் பத்தாண்டுகள் சிறை தண்டனையும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று தமிழக உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது காங்கிரஸ் அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று ராகுல்காந்தி அவர்கள் உத்தரவாதம் அளித்துள்ளார் அஸ்ஸாம் பீகார் சத்தீஸ்கர் உட்பட மேற்கண்ட இந்த பதிமூன்று மாநிலங்களில் மக்களவை இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி உள்ளது இதனால் அந்த மாநிலங்களில் அனைத்து அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் மற்றும் வங்கிகள் உட்பட வணிக நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது திருச்சி சர்வதேச விமான நிலையத்தில் சிங்கப்பூரிலிருந்து நூதனமாக காலனியில் தங்கத்தை பதுக்கி எடுத்து வந்த நபரை சுங்கத்துறை அதிகாரிகள் கைது செய்தனர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் இந்தியாவின் பொறியியல் பொருள்கள் ஏற்றுமதி பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு கோடி டாலராக உயர்ந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது இளைஞர்களின் நலன் கருதி தமிழ்நாட்டில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகளில் படிக்கட்டு பயணத்தை தவிர்க்கும் வகையில் அனைத்து பேருந்துகளின் படிக்கட்டிலும் தானியங்கு கதவுகளை பொருத்த வேண்டும் என்று ஹைகோர்ட் கேட்டுக்கொண்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நினைந்திருங்கள் நன்றி வணக்கம்